அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அரசு பள்ளிகளில் பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்என்எல் பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதற்கான தொகை வந்து நம்ம செலுத்தப்பட்டு இருப்போம். மொத்த அமௌண்ட் நம்ம செலுத்தப்பட்ட தொகையை வந்து எவ்வாறு வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக ஒவ்வொரு மாதமாக எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த டி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்கை டச் பண்ணி உங்கள் குரோம் ப்ரௌசரில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்களோட குரோம் ப்ரௌசரில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜுக்கு வந்து போகும். இதில் download self care B S N L app அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். ஒரு பாப்பப் மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிங்க. சேஞ்சஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்துருப்பாங்க. லாகின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். லாகின் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல லாகின் நம்ம கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜ் இப்படி வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் நீங்கள் சைடில் வந்து மூவ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு இது வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்படி சைடில் நமக்கு வந்து வந்திருக்கும். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் புதுசாக வந்து இப்போ இது பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து சைன் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து லோட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நேமில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஸ்கூலோட நேம் வந்து டைப் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வந்து என்னுடைய ஸ்கூலை வந்து நம்ம நேம் வந்து டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் கனெக்ட் கனெக்ஷன் வாங்கும் பொழுது ஒரு மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. அந்த மெயில் ஐடியை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். இப்போ அந்த மெயில் ஐடியை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஎஸ்என்எல் இணைப்பு வாங்கும்போது ஒரு மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரை இதில் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் லெட்டர் வந்து கேப் லெட்டர் ஆகும், அப்புறம் ஸ்மால் லெட்டர், அப்புறம் வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அட்டு ஹேஸ் அது மாதிரி போட்டுட்டு நம்பரில் ஒரு நான்கு இலக்கத்தை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு கீழேயும் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கீழே வந்து ஒரு கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் டைப் டைப் பண்ணிக்கிங்க. இப்போது ப்ராசஸ் டு சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு என்ட்ரத ஓடிபி கேட்கும். இந்த இடத்துல ஒரு சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. இது மாதிரி உங்களுக்கு பிஎஸ்என்எல்லேருந்து ஒரு ஓடிபி நம்பர் வந்திருக்கும். இப்போ இந்த ஓடிபி நம்பரை நோட் பண்ணிவிட்டு அதில் பதிவிட்டுக்குங்க. நம்பரை ஓடிபி பதிவு வந்துட்டு மறுபடியும் ப்ராசஸ் டு சைன் அப் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வந்து பேஜ் வந்து லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் நேம் போட்டு உங்களுக்கு எவ்வளோ பில் வந்து கட் கட்டணும், இனிமேல் எவ்வளோ பில் வந்து நம்ம வந்து கட்ட கட்டிக்கிறோம் அப்படிங்கிற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. உங்களோட ஸ்கூல் நேம் வந்து மேலேயே வந்து உங்களுக்கு காமிச்சிருவாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பேமெண்ட் ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க. இதில் வியூ மோர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம எத்தனை பில் கட்டணுமோ அந்த பில்லை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வியூ அண்டு டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு பில்லாக மாதம் மாதம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போ பில் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எத்தனை மாதம் நீங்கள் கட்டிருக்கீங்களோ அந்த அத்தனை மாதம் வந்து பில் வந்து நமக்கு டவுன்லோட் வந்து பிஎஸ்என்எல் பில் வந்து நமக்கு காட்டியிருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு மாதம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக ஒவ்வொரு மாதமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் பிஎஸ்என்எல் கட்டினதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து இது மாதிரி பில்லாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.